Hello guys, welcome to Popcorn Paiyan. என்னடா Netflixல இவ்வளோ படம் இருக்கு, அதுல எந்த படம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? உங்களுக்காக நான் ஒரு நாலு இன்ட்ரெஸ்டிங்கான படத்தை அள்ளி போட்டு எடுத்துன்னு வந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது Netflixல இருக்கிற நாலு இன்ட்ரெஸ்டிங்கான அண்டர் ரேட்டட் மூவிஸ். வீடியோக்குள்ள போலாம் வாங்க. லிஸ்ட்ல நம்ம பார்க்க போற முதல் படம் ஃப்ராக்சர். இந்த படம் வந்து டூ தௌசண்ட் நைன்டீன்ல ரிலீஸ் ஆகியிருக்கு. ஃபர்ஸ்ட் சீன்ல ஹீரோ, ஹீரோயின், குழந்தைன்னு மூணு பேரும் கார்ல போறாங்க. கார்ல ஒரே சண்டை தான் ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும். அவங்க மேரிட் லைஃப்ல அவங்க ஹாப்பியாவே இல்லை. குழந்தைக்காக தான் அவங்க ஒன்னாவே இருக்கிறாங்க. இப்படி கார்ல மூணு பேரும் ஒன்னா போயிட்டு இருக்காங்க. சடனா குழந்தைக்காக ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணணும்னு பக்கத்துல இருக்கிற கேஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. அங்க ஒரு ஆக்சிடென்ட். குழந்தை ஒரு பள்ளத்துல கீழே விழுது. குழந்தைய பிடிக்கணும் நம்ம ஹீரோவும் கீழே விழ ரெண்டு பேரும் கீழே விழுறாங்க. குழந்தை மூச்சு பேச்சே இல்லாம இருக்கு. ஹீரோ எழுந்து ஷாக்ல கண்ணை மூடி கண்ணை திறந்தா குழந்தை பொழைச்சுக்கிச்சு. இங்கதான் மெயின் ட்விஸ்டே இருக்கு. அது போக போக தான் புரியும். என்னதான் குழந்தை பொழைச்சாலும் கீழே விழுந்ததுல குழந்தைக்கு கையில பிராக்சர் ஆகி குழந்தைய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போறாங்க. கீழே விழுந்ததுல இருந்து நம்ம ஹீரோ கிட்ட ஒரு மாற்றம் தெரியுது. ஒரு மாதிரி வித்தியாசமா பிஹேவ் பண்றாரு. அது ஒரு சைட்ல இருக்க இவங்க ஹாஸ்பிட்டல் ரீச் ஆறாங்க. ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்களும் எல்லாரும் ஒரு மாதிரி வினோதமா பிஹேவ் பண்றாங்க. குழந்தைய ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. அடுத்த நாளே ஹீரோயினும் குழந்தையும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து மிஸ்ஸிங். வந்த தடயமே இல்லை. அப்புறம் போக போக திரும்பி பார்க்குற இடமெல்லாம் ட்விஸ்ட் தான். எப்படி குழந்தை பொழைச்சுது, ஹீரோ மிஸ் ஆனவங்கள கண்டுபிடிச்சாரா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட மீதி கதை. ஹீரோ சொல்றது உண்மையா இல்ல பொய்யான்னு கண்டுபிடிக்கவே முடியாத அளவுக்கு நம்மள கன்ஃபியூஸ் பண்ணியிருப்பாங்க. பாதி கதைக்கு மேலதான் கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு என்ன நடக்குதுன்னே புரியும். கிளைமேக்ஸ்லாம் சீட் கார்னர்ல உட்கார வச்சிருவாங்க. இந்த படத்துக்கு I M D rating six point five கொடுத்துருக்காங்க. சஸ்பென்ஸ் பிளஸ் த்ரில்லிங்காவே படம் போகும். மிஸ் பண்ணாம பாருங்க. நம்ம லிஸ்ட்ல அடுத்து பார்க்க போற படம் தி கால். இது ஒரு தரமான கொரியன் சைக்காலஜிக்கல் த்ரில்லர் படம். இது சாதாரண த்ரில்லர் இல்ல, இது ஒரு brain twisting time traveller plus horror thriller movie. Two thousand டுவெண்ட்டில release ஆகியிருக்கு. இந்த படத்தோட ஹீரோயின் சின்ன வயசுல அவங்க அம்மா அப்பா வாங்கின வில்லேஜ் சைட்ல இருக்கிற தன்னுடைய பழைய வீட்டுக்கு போறாங்க. ஹீரோயினோட அம்மா ஒரு நோயால் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. அதுக்காக ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டு இருக்காங்க. ஹீரோயினோட ஃபோன் தொலைஞ்சதால அந்த வீட்டில் இருக்கிற பழைய லேண்ட்லைன் ஃபோனை யூஸ் பண்றா. அடிக்கடி ஒரு பொண்ணு வேற ஃபோன் பண்ணி சம்மந்தமே இல்லாம பேசுறா. அப்புறம் தான் ஹீரோயின் கண்டுபிடிக்கிறா அந்த பொண்ணும் இதே வீட்டில தான் இருந்திருக்கா, ஆனா இருபது வருஷத்துக்கு முன்னாடி. இவங்க ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்றதே அந்த ஃபோன் தான். ரெண்டு பேரும் பேசி பேசி ஃப்ரெண்ட் ஆறாங்க. இந்த ஹீரோயின் பொண்ணு வேற வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம ஃபியூச்சர்ல என்னென்ன நடக்குதுன்னு வேற ஷேர் பண்றாங்க. இது எப்படின்னா தவளை தன் வாயால் கெடுன்ற மாதிரி அந்த பொண்ணு வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம எல்லா விஷயத்தையும் உளருது. அதனால நம்ம ஹீரோயினோட வாழ்க்கை எப்படி மாறுது, அடுத்தடுத்து என்ன நடக்குது, அவங்க பாஸ்ட்டை மாத்தணும்னு செஞ்ச ஒவ்வொரு விஷயத்தால அவளோட ப்ரெசன்ட் லைஃப் டோட்டலா எப்படி சேஞ்ச் ஆகுதுன்றது தான் இந்த படத்தோட மீதி கதை.
படம் ஆரம்பிச்சதுல இருந்தே விறுவிறுப்பா போகும். அடுத்து என்ன அடுத்து என்னன்ற மாதிரியே போகும். அந்த யங் சக் கேரக்டர் நடிச்ச பொண்ணுலாம் சும்மா வேற லெவலில் நடிச்சிருப்பாங்க. பயங்கரமான வில்லத்தனம். எந்த சீனும் ஸ்கிப் பண்ண முடியாத அளவுக்கு கதை போகும். இந்த படத்தோட I M D B rating seven point one. கண்டிப்பா மிஸ் பண்ணாம ஒரு முறையாச்சும் இந்த மூவியை பார்த்துருங்க. நம்ம லிஸ்ட்ல அடுத்து பார்க்க போற படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான sci-fi thriller படம் தான். இந்த படத்தோட பேரு In the Shadow of the Moon. Two thousand நைன்டீன்ல release ஆகியிருக்கு. இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல வேற வேற துறையில இருக்கிற மூணு பேரு கண்ணு, மூக்கு, காதுலன்னு ரத்தம் வந்து கொடூரமான முறையில சாகுறாங்க. இந்த படத்தோட ஹீரோ ஒரு போலீஸ் டிடெக்டிவ். இந்த கேஸை நம்ம ஹீரோ தான் இன்வெஸ்டிகேட் பண்றாரு. அப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது தான் இந்த மர்டர் பண்ண சஸ்பெக்டையும் கண்டுபிடிக்கிறாங்க. அங்கதான் ஒரு ட்விஸ்ட். அந்த சஸ்பெக்ட் ஒரு ட்ரெயின்ல இடிச்சு சம்பவ இடத்துலயே மர்கையா. கட் பண்ணா நயன் இயர்ஸ் கழிச்சு சேம் பேட்டர்ல மர்டர் நடக்குது. ஹீரோ திரும்பவும் இந்த கேஸை எடுத்து இன்வெஸ்டிகேட் பண்றாரு. முன்னாடி நடந்த மர்டருக்கு காரணமான சஸ்பெக்டா இறந்துட்டாங்களே, அப்புறம் இப்போ நடக்கிற மர்டருக்கு யார் தான் காரணம், கொலை பண்ணவங்களோட நோக்கம் தான் என்ன, ஹீரோ இதை கண்டுபிடிப்பாரா மாட்டாரா, இதெல்லாம் தான் இந்த படத்தோட மீதி கதை. ஸ்டார்டிங்ல இருந்தே படம் கொஞ்சம் விறுவிறுப்பா தான் போகும். யார் பண்ணியிருப்பா, என்னதான் நடக்குதுன்னு ஹீரோ யோசிக்கிற மாதிரி நம்மளையும் யோசிக்க வச்சிருப்பாங்க. அப்படியே ஒரே சஸ்பென்ஸோடய படம் கொண்டு போறாங்க. இந்த படத்துக்கு six point two I M D B rating கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான sci-fi thriller movie, கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. நம்ம லிஸ்ட்ல அடுத்து பார்க்க போற படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவி தான். இந்த படத்தோட பேரு ரன். டுவெண்ட்டி டுவெண்ட்டில ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படத்தோட மெயின் கேரக்டர்ஸ் அம்மாவும் பொண்ணும் தான். அம்மா பேரு டயன், பொண்ணு பேரு க்ளோயி. ரெண்டு பேரும் ஒரு வில்லேஜ்ல வாழ்ந்துட்டு வராங்க. பொண்ணுக்கு சின்ன வயசுல இருந்தே உடம்புல பல பிரச்சனைகள். இந்த படம் ஸ்டார்ட் ஆகும்போதே என்னென்ன டிசீஸ்லாம் அந்த பொண்ணுக்கு இருக்குன்றத மல்லிகை சாமான் லிஸ்ட் மாதிரி லிஸ்ட் பண்றாங்க. பொண்ணுக்கு யூனிவர்சிட்டியில படிக்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனா அந்த காலேஜ்ல இருந்து எந்த லெட்டரும் வரல. அவங்க அம்மாவே வீட்டுல சொல்லி கொடுக்க ஸ்டார்ட் பண்றாங்க. பொண்ணும் கொஞ்சம் கொஞ்சமா நாலேஜை வளர்த்துக்கிறா. ஒரு நாள் அவங்க அம்மா புதுசா மருந்து டப்பா வாங்கிட்டு வராங்க. அதுல அவங்க அம்மா பேர் இருக்கிறத கவனிக்கிறா. அவங்க அம்மா பேர்ல வாங்கின மருந்தை அவங்க அம்மாவே பொண்ணுக்கு கொடுக்கறதால பொண்ணுக்கு இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எல்லா விஷயத்துலயும் டவுட் வருது. அவளுக்கு கொடுக்குற மருந்துலாம் எதுக்கு, உண்மையாவே அவளுக்கு இந்த பிரச்சனைலாம் இருக்கா, அந்த பொண்ணு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சாங்களான்றதான் இந்த படத்தோட மீதி கதையே. இந்த அம்மா கேரக்டர் இருக்குதே, ஒன்றும் பண்ணாம சும்மா இருந்தாலே அந்த பொண்ணுக்கு டவுட் வந்திருக்காது. நான் பொண்ணுக்கு அது பண்றேன், நான் பொண்ணுக்கு இது பண்றேன்னு ஒரு சில விஷயத்த பண்ணி உனக்கு நீயே ஆப்பு வச்சுக்கணுன்ற மாதிரி தான் இருக்குது. இந்த படம் நார்மலா ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற ஸ்டோரி தான். ஆனா சூப்பரா இருக்கும். படத்தோட லென்த் ஒன்றரை மணி நேரம் தான். ஆனா ஃபுல் டைமும் உங்களை எங்கேஜிங்காக கொண்டு போவாங்க. இந்த படத்தோட I M D B rating six point seven. சூப்பரான மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவி, கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க, Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே வரும். நம்ம இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye guys.